ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது சகுனம் பார்ப்பது நன்மையா தீமையா, இந்த காலத்தில் சகுனம் பார்க்கறது நல்லதா கெட்டதா, அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சகுனம் பார்க்கணுமா, இந்த மாதிரி கேள்வியை வந்து சரஞ்சரமாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கேள்வி கேட்ட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க தான் கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சியான விஷயம். இந்த Astro three sixty நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சின்னஞ்சிறுசிலிருந்து பெரியவங்க வரைக்கும் மனசை வந்து அதாவது ஆழமாக வந்து பாதிச்சிருக்குது, ஆழமாக வந்து பதில் சொல்லுது, ஆழமாக கவர்ந்திருக்குது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய கேள்விக்கு வந்து மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான பதில்களை சொல்லக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறதா வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு இந்த கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறேன். பொதுவாகவே சகுனம் பார்க்கறது நன்மையா தீமையா அப்படிங்கிறது அவங்கவங்களுடைய மனநிலையை பொறுத்து. ஒரு விஷயத்தில் வந்து சந்தோஷம் இருந்தது அப்படின்னா, ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபாடு இருந்தது அப்படின்னா, ஒரு விஷயத்தில் வந்து நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து ஈடுபாடு வச்சுக்கலாம். அதுவே ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபாடு இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பொதுவான கருத்தாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் அதாவது சந்தேகமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் சகுனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி நடக்க வேண்டிய காரியங்கள் நடத்தி காட்டக்கூடிய, நடக்க முடியாத தடை ஏற்படக்கூடிய காரியங்களை தடை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த சகுன சாஸ்திரத்திற்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. சாதாரணமாக ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பெண்ணு தும்முச்சுன்னு வைங்களே, அந்த பெண்ணு தும் அது ஒரு சின்ன குழந்தை தும்முச்சு அப்படின்னா அந்த அந்த நிகழ்ச்சியில் அந்த காரியத்தில் வந்து தடை ஏற்படாது, அல்லது தடை வரக்கூடிய சூழல் இருந்தால் கூட தடை இல்லாமல் அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இதைத்தான் கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சகுன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த விதிக்கு வந்து கிராமப்புறங்களில் வந்து சாதாரணமாக வழக்கமாக சொல்லுவாங்க, பொட்டை தும்மினா நட்டமில்லை அப்படிம்பாங்க. ஒரு நல்ல காரியத்தை பற்றி ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆண் தும்மினால் அந்த காரியம் ஆகாது அல்லது தடை அப்படிங்கிற விஷயத்தை சகுனம் சொல்லுது. அதே மாதிரி அதுவே ஒரு பெண் தும்மினா தும்மினாங்கன்னு வைங்களே, அது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை பெட்டை தும்மினால் நட்டம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த தும்மல் அப்படிங்கிறது நாம் வந்து உருவாக்க முடியாது. ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வலுக்கட்டாயமாக நம்ம தும்மலை வர வைக்க முடியாது. அதுவே தும்மல் வந்தது அப்படின்னா அதை எந்த ஒரு அமைப்பும் கொண்டு தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிறது இயற்கை. இந்த மாதிரி தும்மல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலேயே சிறு சகுனம் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு காரியத்துக்காக, ஒரு உத்தியோகத்துக்காக, ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக வெளியில கிளம்பி போகும் பொழுது உங்களுடைய கால் தடுக்குச்சுன்னு வைங்களே, பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சு போன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உட்கார்ந்து எந்திரிச்சு போக சொல்கிறது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த நாளிகை அந்த வினாளிகளை நீங்கள் வெளியில் போகும் பொழுது ஏதாவது ஒரு சிறு தடை போக்குவரத்தில் அல்லது வாகனம் சம்மந்தப்பட்ட வகையில், விபத்து சம்மந்தப்பட்ட வகையில், அல்லது அந்த காரியம் வந்து நீங்கள் போய் சேர்ந்து அந்த காரியத்தை அங்கே செயல்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது தேவையில்லாத எதிர்மறையான விஷயங்கள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டியே சிறு அறிகுறியாக தெரியப்படுத்தக்கூடியது தான் இந்த சகுன அப்படிங்கிற விஷயம். அதாவது நீங்கள் வெளியில் கிளம்பும் போது கால் தடுக்குச்சுன்னு வைங்களேன், அந்த மாதிரி கால் தடுக்கிறது, கால் இடறி வர்றது, இந்த மாதிரி விஷயம் இருந்தது அப்படின்னா எவ்வளவு அவசரம் இருந்தாலும் ஒரு நிமிடமாவது உட்கார்ந்து ஒரு டம்ளர் பால் அல்லது மூன்று ரூபாய் தண்ணீர் குடிக்கிறது, குடிச்சிட்டு பிள்ளையார் வந்து நமஸ்காரம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த வினாடிகள் வரக்கூடிய ஒரு சில தடங்கல்கள் தானாக விலகக்கூடிய தடங்கள் அப்படிங்கிறது சில வினாடிகள் தான் வந்துட்டு இருக்கும். அந்த சில வினாடி அல்லது சில வினாடிகள் இருக்கக்கூடிய அந்த தடங்கள் வந்து அந்த வினாடிக்குள்ளே தகர்த்தெறியக்கூடிய அல்லது நீங்கி விடக்கூடிய அந்த பேராபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து நமக்கு சகுன சாஸ்திரமாக சாஸ்திரத்தை சொல்லி வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து எந்த கால் தடுத்தாலும் நம்ம சகுனம் பார்க்கக்கூடிய விஷயத்தை வந்து வழக்கத்தில் வச்சுக்கிறதுனால தான் சகுனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பம் வருது. ஆண்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வெளியில் கிளம்பும் பொழுது வலது கால் தடுத்தால் மட்டும்தான் சகுனம் பார்க்கணும், அது தடை. அதே மாதிரி பெண்களை பொறுத்தளவுக்கு வெளியில் கிளம்பும் பொழுது இடது கால் தடை ஏற்பட்டுச்சுன்னா, இடது கால் வந்து இடர்ச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சகுன தடையாக நினச்சி அதுக்கு அதுக்குண்டான பரிகாரமாக ஒரு பாலோ அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரோ குடிக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது, பிள்ளையாரை நமஸ்காரம் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது. எதனால் பிள்ளையார் அப்படின்னா முக்கணமும் எக்கணமும் நற்கணம் என்ற விஷயத்தை நாள் முழுவதும் அருளக்கூடிய அமைப்பு பிள்ளையாருக்குண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வரையில வரக்கூடிய இடையில் வரக்கூடிய ஒரு சில தொல்லைகளை முளையிலேயே கிள்ளி எறியக்கூடிய பக்குவம் அந்த பிள்ளையாருக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளையாருடைய வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அந்த ஸ்தாபனத்தை ஆரம்பிக்கும் பொழுது பூஜை போடும் பொழுது ஏதாவது தடங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தடங்கள் வந்து பெருமளவு ஒரு சில நஷ்டத்தை ஏற்படுத்துங்கிற விஷயத்தை முன்னாடியே சொல்லக்கூடிய அமைப்புகளும் நமக்கு சகுன சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக வாடகைக்கு இடம் பிடிச்சி மூன்று பேர் சேர்ந்து அந்த இடத்துல வந்து பூஜை போடுறாங்க. ஆரம்ப நாள், அதாவது நல்ல முகூர்த்தம் பார்த்து, நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, திதி பார்த்து, மூன்று பேருடைய ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல முகூர்த்தத்தில் வந்து இந்த முதல் பூஜை ஆரம்பிக்கும் பொழுது அந்த பூஜை நல்லபடியாக தான் முடிஞ்சுது. நல்லபடியாக முடிஞ்ச சந்தோஷத்தில் மூன்று பேரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் வந்து மூன்று பேரும் சேர்ந்து பூஜை முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து இந்த பார்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்க வெளியில் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஸ்தாபனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல், அதாவது நெருப்பு பற்றி எரியக்கூடிய சூழல் இருந்தது. எப்படி இவங்க எந்த ஊதுபத்தி எந்த விளக்கு ஏற்றி வந்து பூஜை பண்ணினாங்களோ, அதை அதுக்கு தகுந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணினாங்களோ, அந்த சம்மந்தப்பட்ட அந்த நவகிரக ஹோமம் பண்ணினாங்களோ, அந்த இடத்துல அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு வந்து விளக்கில் இருக்கக்கூடிய அந்த ஜோதி வந்து நெருப்பாக அந்த கீழே வச்சிருப்பாங்க இல்லையா, டேபிளுக்கு மேலே ஒரு துணி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த காடா துணியில் பட்டு அந்த காடா துணி கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு அது வந்து அந்த ஸ்தாபனம் முழுவதுமே எரியக்கூடிய, தீப்பற்றி எரியக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருந்தது.
நல்ல முகூர்த்த நேரத்தில் ஆரம்பித்த அந்த பூஜையில், அதுவும் மூன்று பேர் கூட்டு சேர்ந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த தொழிலில் முதல் முதலாக நெருப்பு பிடிச்சதுனால இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷங்கள் ஆயிருச்சு. இன்னும் அவங்க அடுத்த தொழில் ஆரம்பிக்க முடியல. அந்த நிலையிலேருந்து இன்னும் மீண்டு மேல்நிலைக்கு வர முடியல. ஒரு பிர ஒரு பிரச்சனை நடந்துன்னு வைங்களே, அது அந்த பிரச்சனையை வந்து அர்ஜனையால் வென்று ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு காலத்தில் கர்ஜனையாக வரணும். ஆனால் இன்றைய நாள் வரைக்கும் அந்த மூன்று பேருமே முன்னேற முடியாமல், அதாவது தடங்கள் தாமதம் அப்படிங்கிற விஷயத்தில் நடு வீதியில், அதாவது வழியே இல்லாமல் விழி பிதுங்கி நிற்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது இந்த சின்ன சகுனத்தில் தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சில விஷயங்களை உதாரணமாக சொல்லக்கூடிய அமைப்புகளையும் நமது Astro three sixty நிகழ்ச்சி மகிழ்ச்சியோடு சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நெகிழ்ச்சியோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி பல்வேறு உதாரணங்களோடு பல்வேறு அமைப்புகளோடு உறுதியான பல்வேறு விஷயங்களை வந்து நமது அதாவது உங்களுடைய ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா நிறைய சந்தேகங்களுக்கு நிறைய விஷயங்களை இலவசமாக தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.